ஜமிூரே கமாளி அலமல் ஹுதானிங்க பிரோபன விதானம் ஆதரக்கணி மதம் தருமரம் ുംബിബെ പാവന തീരം உலகில் சலாம் சலாம் நிலாவை உதவி கலாம் கலாம் பிரபாவே பிரபாமயம் கிரணம் زبان جنی دارم بر وادگر کبوه پشوه بنویدارم آدرک جنی مردم تو آغاز سویله آسرب درون پردم حیض بیله آلمه لانگرهم نورک ماله آلمه دی لگم جماله سان دنم சரணி சுவர்க்கம் சாஸ்வதம் சுகதம் மதனி அனர்கம் சாந்தியை தருகும் மதியின் மதுரவும் சாதரம் மொழியா நூறு சலாமம் நெபி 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 உலகில் சலாம் சலாம் நிலாவே நெபி நெபி உதவி கலம் கலம் பிரபாவே பிரபாமயம் கிரணம் பிரபஞ்ச நிதானம் பிரவாதக